ஆப்பச்சா ஆப்பச்சா. சொல்லு பேத்தியாரே. நான் ஒரு டிஷ் சமைக்கலாம்னு இருக்கேன். அப்படியா பேத்தியாரே? அதை வந்து சோசியல் மீடியாவுல அப்லோட் பண்ண நிறைய வியூஸ் போகும். என்ன பேத்தியாரே சொல்ற? சொச்சன்னு மீடியாவா? அதுல போட போறியா? ஆ, அதை நான் தமிழ்ல பேச போறேன். எனது தமிழ்ல பேச போறியா? சரி, நீ முதல்ல பேசியே காமிச்சிடு. முதலில் வானொலியை தூக்கி அடுப்பில் வைக்கவும். ஆ, பிறகு உன்னைய தூக்கி ஊற்றணும். எது உன்னையா? காய்ந்தவுடன் படகை தூக்கி போடவும். படகு கடல்ல மிதக்கும். இவன் என்ன சொல்றான்? பேத்தியாரே பேத்தியாரே, இந்த டிஷ்ஷுக்கு என்ன பேரு பேத்தியாரே? இந்த டிஷ்ஷோட பெயர் விஷம். எது விஷமா? இந்த லட்சணத்துல நீ வீடியோ எடுத்து போட்டேன்னு வச்சுக்கோ, எல்லா ஃபாலோவர்ஸும் ஓடியே போயிடுவாங்க. ஆப்பச்சா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு தமிழ் கத்துக்கினேன் பாத்தியா? நான் ஒன்று பேத்தி. பேத்தியாரே, வேணவே வேணாம், விட்டுடு விட்டுடு.